இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, படைப்பின் தொடக்கத்திலிருந்தே உம்முடைய சாயலாக எங்களை படைத்து உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை காத்து வருகின்றீர். நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை நோயிலிருந்தும் விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். நீர் கொடுக்கின்ற சுகத்திற்காக, நீர் கொடுக்கின்ற ஆறுதலுக்காக, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை, ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது என்று. மேலும் பார்க்கிறோம், படைப்பின் தொடக்கத்திலிருந்தே அழகை பாவம் செய்து வருகிறது. அந்த அழகையின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழாமல் அன்பு செலுத்தி வாழ வேண்டும் என்றும், அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. கடவுள் நம்மை அன்பு செய்வது போல நாமும் அவரை அன்பு செய்வோம். ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து பேதுருவை அழைக்கின்றார். மெஸ்ஸியாவை கண்டோம் என்று கூறுகிறார்கள். மெஸ்ஸியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருளாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருள் பொழிவு பெற்றவராக மக்களுக்கு நல்லதை செய்தார். நாமும் கடவுளின் அருளை பெற்றிருக்கிறோம், கடவுளின் ஆசீரை பெற்றிருக்கிறோம். அதை உணர்ந்து நல்லதை சிந்தித்து நல்லதை பேசுகிற நபர்களாக மாறுவோம். இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.